அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நானூற்றி முப்பத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் இரநூத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்திங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி அறுபத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பது ஜீரோ இருபத்தெட்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது. இதில் அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எழுபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் ஃபோர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி நாலு முதல்ல இருக்கிற மூணு நம்பர். அடுத்தது எழுநூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி அறுபத்தி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. அடுத்தது ஏழ்நூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தாறு அறுநூற்றி ஒன்று. முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி முப்பத்தொம்போது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று ஐநூற்றி எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு நானூற்றி ஐம்பத்தொன்று. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி ப அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு இருபது இரநூத்தெட்டு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தஞ்சு ரெண்டு எட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தெட்டு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தெட்டு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எண்ணூற்றி இருபத்தொம்பது அறுபத்தி நாலு. இதில் முதல் கிரும நம்பர் நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு எட்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல் கிரும நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் சிக்ஸ் எழுபத்தி ரெண்டு. இதில் முதல் கிரும நம்பர் ட்ரிபிள் சிக்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் ஃபோர் நானூற்றி ஐம்பது. இதில் முதல்ல கிரம நம்பர் ட்ரிபிள் ஃபோர் நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் ஃபோர். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. இதில் முதல்ல கிரம நம்பர் நானூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஆறு. இதில் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன் ஏழு. இதில் ஜீரோ பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்தொம்போது. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு இருபத்தொன்னு. இதில் முதல் கிரம நம்பர் எழுநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூ நூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பத்து இருபத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் எட்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பத்து. அடுத்தது அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தாறு எட்நூற்றி எண்பத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தாறு. நாலு ரெண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் இரநூத்தி எழுபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ புள்ளியும் நாலாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் நானூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தாறு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். நாலாம் தேதி Thiruvonam Bumper B R நூற்றி அஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டு எதுன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் பதினொன்று நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போல் பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போல் ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போல் ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போல் நாற்பத்தெட்டு நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஐம்பது நாள் ஆயிரும். இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஆறு அறுபது நாள், அதாவது ரெண்டு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. மூணாம் நம்பர் சி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போல் முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல் பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் மூணு ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போல் வந்து நாலு ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து பதினொன்று ஆச்சு, இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து அதாவது ஐம்பது நாள் ஆயிடுச்சு நண்பா. சரிங்களா? இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா அறுபது நாள், ரெண்டு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோன்னா ஏ வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தோன்னா பி வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோன்னா சி வந்து ஏழு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர், ரெண்டு ஏழு நாலு. நேற்று பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்துருந்துச்சு, ரெண்டு நாளும் தொடர்ந்து வந்துருந்துச்சு. ரெண்டாம் நம்பர் அப்படியே தூக்கி ஏ போர்டில் இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பென்னிங் சார்ட் படி வராத நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர், மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா, ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், சரிங்களா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.